ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகருடைய அறுபடை வீட்டில் முதல் படை வீடாக திகழ்வது இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தான். அதோட என்ட்ரன்ஸில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே மலை மேலே அமர்ந்த கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. முருகன் கோவில்லையே இன்னொரு விசேஷம்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சிவனும் பார்வதியும் சேர்ந்த தலத்தை முதல்ல நம்ம வழிபட்டுட்டு அடுத்ததாக நம்ம முருகர் கோவிலை நம்ம தரிசிக்கணும். இந்த கோவில் மதுரைக்கு தென்மேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. முருகர் தெய்வானையை மணந்த இடமாக இந்த திருத்தலம் இருக்கிறதுனால தெய்வானை சமேதரா முருகர் வந்து ஒரே ஒரு அம்பாளோட காட்சி தராரு. எப்பொழுதும் வள்ளி தெய்வ யானையோட காட்சி தருவார். ஆனால் இந்த தலத்தில் தெய்வானையும் முருகரும் மட்டுமே நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இரண்டு பேரும் மணக்கோலத்தில் காட்சி கொடுக்கறதுனால திருமண தடை இருப்பவர்கள் அவசியம் நம்ம இந்த கோவில் வந்து வழிபட்டோம்னா கண்டிப்பாக திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது தல புராணம் கூறுகிறது. இந்த கோவிலின் தல வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது முருகப்பெருமான் கையில குழந்தையா வந்து பார்வதி தேவி மடியிலேயே அமர்ந்திருக்காங்க. அப்போ அந்த அவர் உபதேசித்த கருத்தை வந்து இவர் உள்வாங்கிக்கிட்டு தேவர்களுக்கு, அதாவது பிரம்மருக்கு எல்லாருக்குமே வந்து உபதேசிக்கிறாரு. ஆனால் நம்ம நேரடியாக தான் நம்ம குருக்கிட்ட இருந்து நம்ம எந்த ஒரு இதை கற்றுக்கிட்டாலும் கற்றுக்கணும். ஆனால் நம்ம அதை மறைமுகமாக நம்ம கற்றுக்கிட்டதுனால முருகருக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு என்ன பண்ணுறாருன்னா இங்கே வந்து தவம் இருக்கிறாரு. அப்போதான் சிவபெருமான் வந்து அவருடைய தவத்தில் மகிழ்ந்து சிவனும் பார்வதியுமாக தைப்பூச திருநாளன்று முருகருக்கு காட்சி கொடுக்குறாங்க. தேவர்களும் மகிழ்ந்துடுறாங்க. மகிழ்ச்சியின் உச்சத்தில் இந்திரன் என்ன பண்றாருன்னா தன்னுடைய மகளாகிய தெய்வ யானையை முருகர் மணந்து கொள்ளும்படி வேண்டிக்கிறாரு. அதனால முருகரும் வந்து இந்த தலத்துல தான் தெய்வ யானையை மணந்துக்கிட்டாங்க. நம்ம இப்போ கியூவில் தான் பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு நம்ம சண்டே டைமில் போனதுனால ரொம்ப அதிகப்படியான கூட்டம் வந்து இருந்தது. நீங்கள் இங்கே கியூவில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான கூட்டம். மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நின்று பார்க்குற மாதிரி இருந்தது. சிறப்பு தரிசனத்தில் நம்ம போனோம்னாலே ஒரு ஆளுக்கு வந்து நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம அப்படி தான் நம்ம போனோம். ஏன்னா ரொம்ப நார்மல்லாம் போனோம் அப்படின்னா ஃபுல்லாக ஆஃப் டே ஆகிடும் போல இருக்குது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கொடிமரமும் நந்தி தேவரையும் நம்ம தரிசிட்டோம். ஏன்னா சிவன் கோவிலும் உள்ளார இருக்கிறதுனால நம்ம நந்தி பெருமானை வந்து நமக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. கொடிமரம் வந்து கொடி ஏறி இருக்குது. அதனால ஃபுல்லாக வந்து அது ஃபுல்லாக மலர் அலங்காரத்தோட நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. சுற்றி பார்த்தோம் அப்படின்னா நிறையா விநாயகர் சிலை, ஏன்னா எல்லாமே வந்து தடுப்புச் சுவர் அதிகமாக போட்டிருக்கிறதுனால நம்ம கோவிலை நம்மளால் சுற்றி வர முடியல. ஏன்னா மேக்ஸிமம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வழியாகவும் போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி அப்படி தான் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ வெளியில் வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மலைப்பகுதி தான் அதிகமாக இருக்கும் பாருங்கள். இதில் தான் உள்குள்ளே தான் நமக்கு வந்து முருகர் வந்து காட்சி கொடுக்குறாரு. இந்த மலைக்கு உச்சியில் ஓம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை வந்து அப்படியே பொறிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது சைட்லேயே வந்து அன்னதானம் கூடம் இருக்குது. கோவிலுக்கான கல்யாண மண்டபமும் அமைச்சிருக்காங்க. கோவிலில் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. சைட்லேயே பாத்ரூம் எல்லா விதமான வசதிகளும் இந்த கோவிலில் இருக்குது. அங்கே தான் குரங்கு குட்டியோட வந்து தீரா குட்டி வந்து வந்து அவ்வளவு குரங்குகளும் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் அமைஞ்சிருக்கிற அடுத்த கோவிலை பற்றி நம்ம நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Thank you.